வணக்கம். சமகால இலக்கியம் வாணிமோகனுக்கும் அதிபர் நடாமோகனுக்கும் இத்துடன் நன்றிகளும் வாழ்த்துக்களும். ஆக்கம் 161 ராணி சம்பந்தர் ஜெர்மனியில் இருந்து. கொடிய மிருகங்கள். ஆண்டவன் படைப்பில் மனிதனை சுகமாக வாழ உண்ணும் பழங்கள், மிருகங்கள், பறவைகள் போன்றவற்றையும் குடிக்கும் நீரையும் கொடுத்தவனை மறந்து மனிதனே மனிதனை அழிக்கின்றான். இரவு பகலை படைத்த சூரிய ஒளியையும் கொடுத்தான் ஆண்டவன். ஆனால் ஆறு அறிவு படைத்த மனிதனோ மாந்தர் என்ற சொல்லிற்கே அடங்காது திமிர் பிடித்த ஆட்டு மந்தைகளாக மாறுவது அவர்களுக்கே தெரியாத ஒன்று. ஒளி படைத்த உலகத்தை இருண்ட உலகமாக்க வாழும் வீடுகளை தீ வைத்து கொளுத்துவதும் துரத்தி துரத்தி நாசமாக்குவதும் தேசத்துரோகிகள் செய்யும் வேலையே. வயிற்றுக்கு முதல் உணவு தேவை, வயிறு நிறைந்தது. பிள்ளைகள் படிக்க மற்றவர் உதவி தேவை கிடைத்தது. இருக்க வீடு, அரசாங்க பணம் எல்லாமே கிடைத்ததென்றால் அடுத்து இவர்களுக்கு என்ன தேவை? இவ்வளவு உதவி செய்யும் இந்த அரசாங்கம் இந்த கொடிய மிருகங்களுக்கு உதவித்தொகை கொடுக்காது பட்டினி போட்டால் கொழுப்பு கொஞ்சம் கொஞ்சமாக குறையும். சொந்தமாக கைகால் நோக உழைத்து செலவழித்தால் மற்றவரை துன்பப்படுத்தாது மனம் நோக வைக்காது வாழ பழகி இருப்பார்கள். அரசாங்க பணத்தை தின்று தின்று அரசாங்கத்தை கவிழ்த்து பொதுமக்களை சீரழிக்க என்ன தண்டனை இவர்களுக்கு கொடுக்கலாம்? பொதுமக்கள் இவர்களைத்தான் விரும்புவார்களா? ஆணவம் பிடித்து அழிப்பவர்களை. நன்றி, வணக்கமுடன் ராணி சம்பந்தர் ஜெர்மனியில் இருந்து.